வணக்கம் friends, welcome back to our channel. நம்மளுடைய சேனலில் நம்ம விற்பனைக்கு இருக்கக்கூடிய இந்த கார்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கார் பார்த்தீங்கன்னா மகேந்திர bolero 2011 மாடல், சிங்கிள் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒயிட்டு. ஸோ டியூவல் டோனில் கொடுத்துருக்காங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் 1112. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். 7 சீட்டர் வெஹிக்கிள். ஒரு நல்ல பட்ஜெட் விலையில் எதிர்பார்க்குறவங்க தாராளமாக இந்த காரை வந்து பாருங்கள். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. ஸோ ஏசியெல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வெறும் 80,000 ஓடின கிலோமீட்டர், சிஆர்டிஐ இன்ஜின். வண்டி ஒரு நல்ல ரேட்டு கிடைக்கும், வந்து பாருங்கள். விலை வந்து 4,65,000 கோட் பண்ணியிருக்காங்க, வந்து பாருங்கள். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் xcent 2015 model, XL variant, sorry SX variant. இது ஒரு டாப் மாடல். ஃபியூல் டைப் பார்த்தீங்கன்னா டீசல் வந்துடும் உங்களுக்கு. சில்வர் மெட்டாலிக் கலரில் நல்லா கொடுத்துருக்காங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 மாதம் கரண்ட்டில் இருக்குது. ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, central lock, உங்களுக்கு டியூவல் ஏர் பேக்கு, நல்ல சீட் கவர்லாம் போட்டு தெளிவாக வச்சுருக்காங்க. செடான் வெஹிக்கிள் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 4,35,000 சொல்லியிருக்காங்க. லோனுமே நமக்கு 3 லட்சம் 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் போட்டு வாங்கிக்கலாம். வண்டி மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள், விலை அனுசரித்து கொடுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஒரு ஹேட்ச்பேக் கார் தான் பார்க்க போகிறோம். மாருதி Wagon R chocolate brown colour, 2015 model, single owner கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் முடிஞ்சிச்சு. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 70%க்கு மேலே இருக்கும் 4 டயருமே. ஸோ இது டாப் வேரியண்ட்டு. ஃபியூல் பார்த்தீங்கன்னா பெட்ரோல், நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய car and low maintenance vehicle. இதில் வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு central lock, power steering, AC, company audio system இதெல்லாம் வந்துடுது. இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 3,75,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். இந்த வண்டிக்கு லோனுமே வந்து 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். வண்டி வேணுன்றவங்க வந்து பாருங்கள். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஃபோர்டு fiesta டைட்டானியம் 2013 மாடல். இது ஒரு செடான் வெஹிக்கிள். இந்த வண்டிக்கு 3 ஓனர் வந்துடுறாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்கும் நாலுமே. நல்ல மைலேஜ் தரக்கூடிய காரு வெர்ஷன் 2 ஃபியஸ்டாவில். ஸோ இந்த வண்டிக்கு உங்க கோட் பண்ணிக்கிற விலை பார்த்தீங்கன்னா 3,15,000. இதனுடைய வர ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, central lock, dual air bag, நல்ல சீட் கவரோடு வந்துடுது. ஸோ செடான் வெஹிக்கிள் நல்ல பட்ஜெட் விலைக்கு எதிர்பார்க்குறவங்க தாராளமாக அந்த காரை வந்து பாருங்கள். ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸு பண்ணி கொடுப்பாங்க. வண்டி அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபோர்டு இன்ஜின் சொல்லவே வேணாம், மிஸ் பண்ணிடாதீங்க. வந்து இப்போ வண்டியை பாருங்கள். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா நிசான் சன்னி பெட்ரோல் 2011 மாடல். இதுவும் ஒரு செடான் வெஹிக்கிள். ஸோ ரொம்ப லென்த்தியான காரு. உள்ளே உக்காந்துட்டு போகிறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். பெட்ரோல் வேரியண்ட்ன்றதுனால உங்களுக்கு மைலேஜ் 15 16 தான் வரும். வரக்கூடிய ஆப்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா AC, power steering, central lock, company audio system, automatic AC, climate control எல்லாமே வந்துடுது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 2,65,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் அனுசரித்து கொடுப்பாங்க. அந்த வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் அந்த வண்டிக்கு நம்ம லோன் கொஞ்சம் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா ஒரு மினி எஸ்யூவி பார்க்க போகிறோம். ஸோ மாருதி எஸ்கிராஸ் ஜீட்டா டைப்பு, டாப் மாடலுக்கு முன்னாடி மாடல் இது. கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்க் கிரே வந்துடும். இந்த வண்டிக்கு ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய features push button start, AC, power steering, dual air bag, company audio systems, so almost எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்துடும். ரூஃப் மட்டும் வராது, சன்ரூஃப் மட்டும் இதில் வராது. மற்ற எல்லா ஃபெசிலிட்டியுமே வந்துடும். இந்த வண்டிக்கும் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 5,70,000 சொல்கிறாங்க. ஸோ ஒரு நல்ல விலைக்கு கிடைக்கும். லோனே வந்து நமக்கு ஒரு 4.5 லட்சம் கிடைக்கும், ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். ஸோ இந்த பட்ஜெட்டில் அந்த கார் எதிர்பார்க்குறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்து வண்டி விசிட் பண்ணி பாருங்கள். அடுத்த வண்டியை பார்ப்போம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா Volkswagen Polo Comfort Line 2011 model. இது ஒரு டீசல் வேரியண்ட்டு. ஸோ கலர் பார்த்தீங்கன்னா சில்வர் மெட்டாலிக் கலர். வண்டி அவ்வளோ சூப்பராக தெளிவாக வச்சுருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்லாம் லைக் பண்ணக்கூடிய காரு. ஃபியூச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, central lock, dual air bag, நல்ல சீட் கவர்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அலாய் வீல்ஸோடு வந்துடும். இந்த வண்டிக்கு இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 3,15,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஃபைனலாக ஒரு 290 கொடுப்பாங்க. வண்டி வேணுன்றவங்க வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை இன்னும் கூட நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சியில் தான் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம பார்க்கக்கூடிய நெக்ஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா ஒரு ஓட்டி பழக ஒரு அருமையான காரு, மாருதி ஆல்டோ LX 2005 model. So இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி வந்துடுது. வண்டியோட எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 29 வரைக்கும் பேப்பர் கரண்டில் கொண்டு வந்துட்டாங்க. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 1 இயர் இருக்குது. இதில் வேலைன்னு பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ஹெட்லைட்டு, சைடு டோர் லைட்டாக பெயிண்ட் பண்ணணும். மற்றபடி ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. ஆடியோ சிஸ்டம் இருக்குது. இருக்கிற கண்டிஷனுக்கு கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 97,000 கோட் பண்ணியிருக்கிறாங்க. வண்டியை வந்து ஓட்டி பார்த்துட்டு நம்ம விலையை அனுசரித்து வாங்கிக்கலாம். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா இது ஒரு செடான் வெஹிக்கிள், டாடா manza 2010 மாடல், 3 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிச்சு. ஸோ வண்டியோட கலர் பார்த்தீங்கன்னா மெரூன் ரெட்டு, 4 டயர் புதுசு, ஹெட்லைட்டு புதுசு. வண்டி பார்த்தீங்கன்னா ஓனர் மட்டும்தான் மைனஸ் 3 ஓனர் வந்துடுறாங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஏசி மட்டும் டாப் அப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இருக்கிற கண்டிஷனுக்கு உங்கள் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 1,85,000 சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு 1.65, 1.50, 55 இந்த ரேட்டில் நமக்கு ஃபைனலாக கொடுப்பாங்க. இந்த கார் தேவைப்படுறாங்க வந்து செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சண்டே ஆஃபராக நம்ம சேனல் மூலிமா வரவங்களுக்கு நெகோஷியபிள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ வரும்போது ஃபோன் பண்ணிட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா சேம் டாட்டா கம்பெனிலேருந்து tata bolt hatchback பார்க்குறோம். ஸோ இது ஒரு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷன் TN 15 Kallakurichi வண்டி, 2016, single owner, diesel variant. So இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் வந்து dual airbag, company audio system, automatic AC climate control, AC power steering, central லாக்கோட வந்துடுது. கலருமே நல்ல ஒரு கலர், ஒயிட் கலர். ஸோ இந்த வண்டியில் எந்த வேலையும் கிடையாது. எடுத்து ஜென்ரலாக ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி நம்ம அப்படியே ஓட்டிக்கலாம். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு மெயின்டெனன்ஸ் வெஹிக்கிள் இது. இந்த வண்டிக்கு கோட் பண்ணிருக்க விலை பார்த்தீங்கன்னா 3,65,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வாங்க, இந்த வண்டிக்கு லோனே 3 லட்ச ரூபா வரைக்கும் கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் லோன் போட்டு தாராளமாக அந்த காரை பை பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய நெக்ஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் i20 Asta, 2009 model, petrol variant. So ஒரு ஓட்டி பழக கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இல்லை லாங் போகிறது கூட இந்த வண்டி சூப்பராக இருக்கும். ஸோ i20னா இன்ஜின் அவ்வளோ சூப்பராக இருக்கும். 1200 cc petrol engine. Model பார்த்தீங்கன்னா 2009, ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. AC, power steering, central lock, dual air பேக்கோடு வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு கோட் பண்ணியிருக்க எவ்வளோ பார்த்தீங்கன்னா 2,55,000. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான் சொல்லியிருக்காங்க. வண்டியை வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். ஒரு நல்ல பெஸ்ட்டான ப்ரைஸு பண்ணி கொடுப்பாங்க. ஸோ ஒரு லோ செக்மெண்ட் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Renault Kwid automatic. So ladies and gents யார் வேணாலும் ஓட்டி பழக ஒரு அருமையான வெஹிக்கிள் இது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, Android touch screen, dual air bag, company seat கவரோட அவ்வளோ தெளிவாக இருக்கும். 2020 மாடல், மிஸ் பண்ணிடாதீங்க. கேர்ள்ஸ் ஓட்டி பழகிறதுக்கெலாம் ஒரு அருமையான கார் இது, மினி ஹேட்ச்பேக்கு. இந்த காருக்கு கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 4,35,000 சொல்லியிருக்காங்க. நமக்கு ஃபைனலாக ஒரு 4 லட்ச ரூபாய் கிடைக்கும். லோன் வந்து நமக்கு 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும், ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். ஸோ வண்டியை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இன்னும் கூட நெகோஷியேட் பண்ணி பண்ணி கொடுப்பாங்க. சண்டே ஆஃபரில் நமக்கு நெகோசியேஷன்ஸ் நிறையா இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. நல்லா பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு வண்டி வாங்கி தரலாம். நான் பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு காம்பேக்ட் எஸ்யூவி தான் பார்க்க போகிறோம். 2019 model, single owner, red colour car. So இது ஒரு T10 top variant. Fuel பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசல் வந்துடுது. வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா குதிரை மாதிரி நிற்கும். ரோடு விசிபிலிட்டிலாம் சூப்பராக இருக்கும் இந்த வண்டியில். இந்த வண்டியில் வரக்கூடிய ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா AC, power steering, central company audio system, dual air bag, 7 seater vehicle.
ஸோ இந்த வண்டிக்கு உங்கள் கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 8,10,000 சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு 7.80 அந்த ரேஞ்சுக்கு கிடைக்கும். லோன் வந்து நமக்கு 6.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும், ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். ஸோ இந்த வண்டி வேணுன்றவங்க நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்துட்டு விலையை அனுசரித்து பேசிக்கலாம். வாங்க, ஒரு நல்ல பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி தருவோம். மிஸ் பண்ணிடாமல் அந்த வண்டியை பாருங்கள். நம்ம லைனப்பில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஒரு sedan vehicle, Maruti Swift Dzire LDI, 2013 model, single owner கண்டிஷனில் இருக்குது. ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 97,000 தான் ஓடி இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸ் லைவில் தான் இருக்குது. டயர் பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 60% இருக்குது. ஸோ கிரே கலர், ஒரு மீடியம் பட்ஜெட்டுக்கு செடான் வெஹிக்கிள் எதிர்பார்க்குறவங்க அந்த காரை தாராளமாக மிஸ் பண்ணிடாமல் வந்து பாருங்கள். உங்களுக்கு ஏசி, பவர் ஸ்டேரிங், ஆடியோ சிஸ்டம்லாம் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது. வண்டியோட இருக்க கண்டிஷனுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4,65,000 சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். ஃபைனலாக ஒரு 4.30 கிடைக்கும். லோன் வந்து 3.5 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எடுக்கிறவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது. எடுத்துருவோம், அப்படியே ஒரு ஆயில் சர்வீஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். மிஸ் பண்ணிடாதீங்க. நாம் பார்க்கக்கூடிய அடுத்த கார் பார்த்தீங்கன்னா ஒரு mini hatchback Hyundai i10 Era, 2012 model, ரெண்டு ஓனர். இந்த வண்டிக்கும் இன்சூரன்ஸ் முடிஞ்சிடுச்சு. வாங்குறவங்க இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். ஸோ வண்டி லோன் போட்டு வாங்குறதுனால இன்சூரன்ஸ் நம்ம எதுவும் போட்டு வைக்கிறதில்ல. லோன் போடும்போது இன்சூரன்ஸ் போட்டுக்கலான்னு அப்படியே விட்டுறது. ஸோ இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 12, ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. AC, central lock, power steering, audio system எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. எலிஃபென்ட் கிரே கலரு. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. Petrol engine, so low maintenance car. i10 like பண்ணுறவங்க இந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள். அந்த வண்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் 2.65 சொல்லியிருக்கோம். ஸோ இது நெகோஷியபிள் தான். ஒரு 2.25 பட்ஜெட்டுக்கு இல்லை ஒரு 2.30க்கு ஃபைனலாக கிடைக்கும். சண்டே ஆஃபரில் வந்து பாருங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா ஒரு mini micro SUV, Ford EcoSport titanium, 2014 model, ரெண்டு ஓனர் வந்துடுறாங்க. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் ஸ்டெபிலிட்டிலாம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அந்த வண்டி ஓட்டினா உங்களுக்கு தெரியும், பில்ட் குவாலிட்டியுமே சூப்பராக இருக்கும். இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு AC, power steering, central lock, dual air bag, company audio system, நல்ல சீட் கவர்லாம் போட்டு வந்துடுது. ஃப்ரண்ட்டு பம்பர் மட்டும் டச்சப் பண்ணணும். ஸோ அதை பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ணி கொடுத்து உங்களுக்கு இந்த வண்டிக்கு கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 4,40,000 சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு 4 லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு 2 to 3 லட்சம் லோன் வாங்கிக்கலாம். ஸோ வண்டி வேணுன்றவங்க வந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். அடுத்த லைனப்பில் பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாருதி ஆம்னி 2009 மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. So petrol plus LPG, commercial and own பர்பஸுக்கு use பண்ணிக்கலாம். கடைங்களுக்கு திங்ஸ் போடக்கொள்ள தேவைப்படுறவங்க தாராளமாக வந்து எடுத்துங்க. சீட்டுமே வந்து நியூ சீட் போட்டிருக்காங்க. ஒரு 8 பேர் தாராளமாக போகக்கூடிய கார்.
டயர் எல்லாமே ஒரு ஆவரேஜ் கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு கேரியரு, டிரைவருக்கு ஃபேன் எல்லாமே போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு உங்க கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 1,80,000 சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு 1.60 கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம கள்ளக்குறிச்சியில் ஆம்னி கிடைக்கும். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Price negotiable. அடுத்து பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மினி ஹேட்ச் பேக்கு ஹுண்டாய் ஈயான் 2014 மாடல். இந்த வண்டிக்கு ஓனர் தான் மைனஸ். ஸோ 3 ஓனர் வந்துடுறாங்க. இந்த வண்டியோட ஃபியூச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோல் ப்ளஸ் எல்பிஜி கம்பெனி கிட்டோட வந்துடும். டயர் எல்லாமே புது டயரு, ஏசி, கம்பெனி ஆடியோ சிஸ்டம்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டியோட ரன்னிங் கிலோமீட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 1,17,000 ஓடி இருக்குது. ஸோ ஒரு மினி ஃபேமிலிக்கு ஏசி வெஹிக்கிள் வேணுன்றவங்க தாராளமாக இந்த காரை வந்து செக் பண்ணி பாருங்கள். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஹுண்டாய் இன்ஜின் நல்லாவே இருக்கும். இந்த வண்டிக்கு கோட் பண்ணுற விலை பார்த்தீங்கன்னா 2,45,000 சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். வாங்க, ஒரு 2.25 ரூபா பட்ஜெட்டு கிடைக்கும். லோக்கல் கஸ்டமராக இருந்தால் லோன் 1.25 ரூபா வரைக்கும் கிடைக்கும். மிஸ் பண்ணிடாமல் அந்த வண்டியை வந்து பாருங்கள். ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். வாங்க, அடுத்ததாக பார்க்கக்கூடிய கார் பார்த்தீங்கன்னா மாருதி eeco. ஸோ மாருதி ஈகோவும் இன்றைக்கி டிமாண்ட்ஸ் அதிகமாக இருக்குது மார்க்கெட்டில். 2015 மாடல், சிங்கிள் ஓனரு, வெறும் 56,000 கிலோமீட்டர் தான் இது வரைக்கும் ஓடி இருக்குது. 5 சீட்டர் வெஹிக்கிள். உங்களுக்கு சில்வர் பிளாக்கில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்கும். வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ உங்களுக்கு கமர்ஷியல் அண்ட் ஓன் பர்பஸ்க்கு யூஸ் தேவைப்படுறவங்க தாராளமாக வந்து வாங்கிக்கிங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம கள்ளக்குறிச்சி வர்ணிகா கார்ஸில் இருக்குது. பின்னாடியுமே ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு சீட்டு வேணும்னா எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆல்டர் பண்ணிக்கலாம், ஒரு 4 சீட்டு. ஸோ ஆவரேஜாக ஒரு 9 பேர் போகக்கூடிய காரு. eeco தேடிட்டு இருக்கவங்க அந்த காரை தாராளமாக வந்து பாருங்கள். வண்டி இவங்க கோட் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா 3,85,000 சொல்கிறாங்க. ப்ரைஸ் நெகோஷியபிள் தான். லோன் வந்து 3 லட்சம் வரைக்கும் கிடைக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் இந்த வண்டியை வந்து எடுத்துங்க. ஈகோலாம் வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது. வண்டி நிற்காது, வந்து பாருங்கள். நம்ம பார்க்கக்கூடிய லாஸ்ட் கார் பார்த்தீங்கன்னா Maruti Swift Dzire sedan vehicle, 2017 model, 2 owner, T surrender vehicle இது. TN 25 registration. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. உங்களுக்கு AC, power steering, company audio system, central lock, new seat கவர்லாம் போட்டிருக்கு. ஸோ இதில் மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டி சரண்டரு. ஆனால் இந்த 2017 மாடலுக்கு ஓன் போர்டாக இருந்தால் உங்களுக்கு 6.5 லட்சத்துக்கு கிடைக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 5.30 பட்ஜெட்டுக்கு கிடைக்கும். லோன் வந்து 4.5 வரைக்கும் கிடைக்கும். காரை மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்க. வண்டி தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ நம்மள்ட்ட இருக்கிற வெஹிக்கிள்ஸ் எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. எதுவும் ஒர்க் ஷாப்பில் போய்ட்டு ரெடி பண்ணி தான் எடுத்துகிட்டு போகணுன்ற கண்டிஷனில் எதுவும் கிடையாது. தெளிவான கண்டிஷனில் செக் பண்ணி தான் வச்சுருக்கிறோம். எல்லா வண்டிக்குமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம லோன் போட்டு வாங்கிக்கலாம், ப்ரொஃபைல் நல்லா இருந்தால். ஸோ நம்மளுடைய சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பார்த்தீங்கன்னா டெய்லியும் விற்பனைக்கு வரக்கூடிய கார்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் புதுசு தான். ஸோ தொடர்ந்து நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எங்களுடைய வளர்ச்சி. நம்மளுடைய சேனலை இது வரைக்கும் பொறுமையாக பார்த்த அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. Thank.